வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு மதிய வேளையில் ஒரு அருமையான சாப்பாடு விலை மீன் குழம்புல சாப்பிட போகிறோம். அப்புறம் விலை மீன் பொரிச்சு வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டையும் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம ஆரம்பிப்போமா? ஓகே, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கலாம். இது வந்து வெலை மீன் வந்து குழம்புல போட்டது. அப்புறம் இந்த மீன் வந்து பொரிச்சு வச்சது தவா ஃப்ரை. அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த வாழை மீனில் குழம்பு வச்சாலும் பிடிக்கும், தோசைக்கல்லில் போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விலை மீன் குழம்புனாலே சூப்பராக இருக்கும். இந்த அரிசியை பாருங்களேன், இது அம்பே 16 பார்த்துருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான அரிசி, கஞ்சி சூப்பராக இருக்கும். சரி, ஃபஸ்ட் அடிக்க நம்ம அருமையோ அருமை. விலை மீன் குழம்பு எப்படின்னா, இப்போ நம்ம சிலைப் மீன் இருக்குல்ல, இப்போ அந்த மீன் சிலைப் மீன் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கடல் மீனில் விலை மீன் சாப்பிடமா? அதை பாரு, அட அப்பா எப்படி இருக்குது, சும்மா புட்டு மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் பாய் அருமையோ அருமை. கண்ணுலாம் நல்லா தெரியும், மீன்லாம் நல்லா சாப்பிடணும். ஸோ இன்னைக்கு போகிற நம்ம என்ன விலை மீன் வந்தோன்னா வாங்கியாச்சு. அருமையோ அருமை. முட்டை வந்து மஞ்சள் கருவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப கொழுப்பாயிரும். அதனால தான் எனக்கு வெள்ளைக்கரு மட்டும் தான் எங்கள் அம்மா தருவாங்க. ஸோ அதனால தான் வெள்ளைக்கரு மட்டும். இப்போ நம்ம இந்த சோறை நல்லா பிணைச்சி வச்சுட்டு இதில் இருக்கிற பாதி மீனையும் அப்படியே வச்சு இந்த முட்டை பாதி முட்டையை உள்ள வச்சு பிதச்சி அப்படியே சோறு தள்ளி போட்டு மூடி அப்படியே அப்பா So good, வேற லெவலில் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வாழை மீன் வந்து கொஞ்சம் நிதானமாக தான் சாப்பிடணும். அதனால் நம்ம கடைசியாக சாப்பிடுவோம். இந்த வெலை மீன் எடுத்து இப்படி மேலே வைப்போம். அப்படி வைக்கும். ஃபிஷ்ஷோட மீன் தோல் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மீனை பாருங்க, சாப்பிடுங்க. அப்படி இருக்குங்க வெலை மீன். இப்போ நல்லா சோறை பிரட்டி வச்சுக்கிட்டு இந்த வெலை மீனில் உள்ளத அப்படி எடுக்கும். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குதா? அப்படியே சோத்துக்குள்ளே பிறச்சி இதையும் ஒரு வாய் சாப்பிட்றோம். சின்ன சின்ன முள் இருக்கு, பார்த்து சாப்பிடணும். ஆனால் டேஸ்ட் வேற லெவல் போங்க. பா, நல்லா காரசாரமாக. முள் இருக்கு. இந்த மீனை மலத்தி போட்டு இப்படியே கொஞ்சம் நச்சு பார்த்துக்கணும். எனக்கு மீன் சாப்பிட்றதுன்னு அவ்வளோ பிடிக்க மாட்டேங்குது. மீனுக்கு அடுத்தபடி வந்து சிக்கன், அதுக்கப்புறம் தான் மட்டன். ஓ, சின்ன சின்ன முள்ளாக இருக்கும், தொண்டைக்கு குத்திக்கிட்டு தான். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு மீன் தான் காலி பண்ணிடுவோம். சரியா? அவ்வளோதான், இந்த மீன் முடிச்சாச்சு. மீன் மண்டை சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக முள்ளு இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இந்த வாழை மீன் இருக்கு பற்றிலாம், இதை வந்து நிதானமாக ரெண்டு கையிலையும் சாப்பிடணுங்க, சூப்பராக இருக்கும். அதனால் இதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். ஒரு வாய் சோறு. ஓகே, இதை சாப்பிடாம சின்ன விலை மீன் ஒன்று முள் அதிகமாக இருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்து கொடுங்க. அவர் முள் தொடர்றது. இங்க பாருங்க, மீனோட தோல் இது வேற லெவல். ஐயோ, ஒரு முள் தொண்டக்குள்ள விட்டு மீன் மண்டை இதை மட்டும் விடக்கூடாது. பா, மூளை விடுங்க. மீன் சாப்பிட்றதுலாம் இந்த கூச்சம்லாம் படக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அப்படியே இறங்கி சும்மா சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த அரிசி வந்து கொட்டை கொட்டையாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு பட்டைய கலப்பும். அவ்வளோதாங்க, முடிஞ்சாச்சு. இப்போ தான் இந்த மீன் திங்கிற நேரம். இதுக்கு வந்து ரெண்டு கையையும் யூஸ் பண்ணணும். அப்படின்னா தான் அந்த மீன் சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய முள் இருக்கும் வாழை மீனில். முள் பார்த்தீங்களா, முள் இருந்தாலும் இந்த முள்ளை வச்சு பெயிண்டே அடிக்கலாமா? அவ்வளோ முள். ஆனால் டேஸ்ட்டு அடா அடா. என்னதான் முள் இருந்தாலும் டேஸ்ட்டு இப்படி லேயர் லேயராக பிச்சு தின்று. இங்கே பாருங்க, உள்ள பாருங்க, சும்மா பொறிஞ்சி பிரஸ் மாதிரி இருக்கு பாரு. அவ்வளோதான். இதுக்கு தான் இந்த மீனை வந்து கடையில் தேவணும். பாருங்க, ஒரே முள். என்னதான் முள் இருந்தாலும் முள்ளெல்லாம் பிச்சு போடுது. இந்த பாருங்க, முள்ள பாருங்க.
ஸோ அவ்வளோதான், பயங்கரமாக ஃபினிஷ் பண்ணி விட்டாச்சு. வேற என்ன? ஸோ நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் நான் டெய்லி நல்லா சாப்பிடணும். இன்றைக்கி மீன் குழம்புனா நாளைக்கு ஒரு பிரியாணி, அப்படி உங்களுக்கு டெய்லி ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக நானும் செஞ்சு சாப்பிட ட்ரை பண்ணுறேன். நீங்களும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். உங்களோட செல்வ பெருமாள். லவ் you செல்லம். பாய்.